T twenty வரலாற்றில் முன்னூற்றி தொண்ணூத்தொன்பது ரன்கள் குவித்து சரித்திர உலக சாதனை செய்துள்ள இந்திய அணி, உலக நாடுகளையே திரும்பி பார்க்க வைத்த இந்தியா. அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே இந்த மாதம் முக்கியமான கிரிக்கெட் தொடர் இருக்கிறது. இந்த தொடரில் ஐந்து டி டுவெண்டி போட்டிகளும் மூன்று ஒருநாள் போட்டிகளும் நடைபெற இருக்கிறது. இந்த தொடருக்கான இந்திய அணி பட்டியலையும் பிசிசிஐ ஏற்கனவே தேர்வு செய்துவிட்டது. அது குறித்த தகவல்கள் இன்னும் ஒரு சில நாட்களில் பிசிசிஐ வெளியிட உள்ளது. குறிப்பாக இந்த முறை இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் நடராஜன், ருதுராஜ் கெய்க்வாட், சிவம் தூபே, வருண் சக்கரவர்த்தி உள்ளிட்ட வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க இருக்கிறது பிசிசிஐ. இதனால் இந்த இங்கிலாந்து தொடர் மீதான ஆர்வம் இந்திய ரசிகர்களிடையே இன்னும் அதிகமாகிவிட்டது. அதே சமயம் இந்த தொடரில் இந்திய அணி வெற்றி பெறுவது என்பது இந்திய அணி வீரர்களுக்கும் இந்திய அணி நிர்வாகத்திற்கும் மிக மிக அவசியமாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கடந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் இந்திய அணி மோசமாக விளையாடி தோல்வியடைந்ததோடு டெஸ்ட் உலகக்கோப்பை வாய்ப்பையும் தவறவிட்டது. இதனால் இந்திய ரசிகர்கள் இந்திய கிரிக்கெட் அணி மீது கடும் அப்செட்டில் இருந்து வருகின்றனர். அதன் எதிரொலியாக நடக்கப் போகிற இந்த இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான தொடருக்கான டிக்கெட் விற்பனையில் இந்திய ரசிகர்கள் பெரும்பாலும் ஆர்வம் காட்டவில்லை என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. அந்தளவுக்கு இந்திய அணி மீது இந்திய ரசிகர்கள் கடும் கோபத்தில் இருந்து வருகின்றனர். ஆனாலும் கூட டெஸ்ட் தொடரில் ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற வீரர்கள் பங்கு பெற்றனர். ஆனால் இந்த டி டுவெண்டி தொடரில் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இளம் வீரர்கள் கொண்ட இந்திய அணிதான் களமிறங்க உள்ளது. அது மட்டுமில்லாமல் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி இதற்கு முன்பு விளையாடிய அனைத்து போட்டிகளிலும் சிறப்பாக விளையாடியிருக்கிறது. ஆகவே அதை கருத்தில் கொண்டு கடைசி நேரத்தில் இந்த போட்டிக்கான டிக்கெட் விற்பனைகள் விற்று தீரலாம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனாலும் கூட ஆஸ்திரேலியா தொடரில் இந்திய ரசிகர்களின் நம்பிக்கையை இழந்த நம் இந்திய அணி தற்போது இந்த தொடர் மூலமாக இந்திய ரசிகர்களின் நம்பிக்கையை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயத்திலும் உள்ளது. அதன் எதிரொலியாகத்தான் தற்போது இந்த இரு அணிகளுக்கு எதிராக இப்போதே வார்ம் போட்டிகளை தொடங்கிவிட்டது பிசிசிஐ. அதாவது இந்திய அணி வீரர்கள் சிறப்பாக செயல்படுவதற்கு இப்போதே அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கும் வகையில் இத்தகைய வார்ம் போட்டிகளை தொடங்கிவிட்டது பிசிசிஐ. அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய வார்ம் அப் டி டுவெண்டி போட்டி ஒன்றில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி இருபது ஓவர்கள் முடிவில் முன்னூற்றி தொண்ணூத்தொன்பது ரன்கள் வரை எடுத்திருந்தது. துரதிருஷ்டவசமாக கடைசி ஒரு ரன்னை எடுப்பதற்கு முன்பாகவே இருபது ஓவர்களும் முடிந்துவிட்டது. மேலும் இந்த போட்டியில் திலக் வர்மா, ருதுராஜ் கெய்க்வாட் உள்ளிட்டவர்கள் அதிரடியாக விளையாடி இருவருமே சதத்தை கடந்திருந்தனர். மேலும் இங்கிலாந்துக்கு எதிரான ஒரு டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி எடுத்த இந்த ரன்கள் தான் சர்வதேச அளவில் டி டுவெண்டி வரலாற்றில் ஒரு அணி அதிகபட்சமாக எடுத்த ரன்கள் என்ற சாதனையையும் படைத்துள்ளது.
அந்தளவுக்கு தற்போது சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி வெறித்தனமான ஃபார்மில் இருந்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் இங்கிலாந்து அணியை இருநூத்தி முப்பது ரன்களில் சுருட்டி இந்திய அணி பிரம்மாண்ட வெற்றியையும் பெற்றிருந்தது. ஆக மொத்தம் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் இந்திய ரசிகர்களை ஏமாற்றிய இந்திய அணி இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் அதற்கும் சேர்த்து வைத்து மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்றே எதிர்பார்க்கலாம். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.